அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலிட்டியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட், ஓகேங்களா? பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆறாம் வகுப்பு முதல் இயரில் இருக்குது, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து பன்முகத்தன்மையின் பொருளை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை புரிஞ்சு கொள்ள போகிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்களுடன் நலமாக நலமான அணுகுமுறையினை மேம்படுத்துதல் எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வழிபாட்டு நம்பிக்கை முறைகளில் உள்ள வேறுபாடுகளை புரிந்து கொள்ளணும். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றத புரிந்து கொள்ளணும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக கதையாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பேஜ். செகண்ட் பேஜ் பாருங்கள். இந்தியாவில் பன்முகத்தன்மை. இந்தியாவில் ஏறத்தாழ ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக வந்து இந்தியா விளங்குது. இந்தியாவில் காணப்படும் பல்வேறு வளங்களால் ஈர்க்கப்பட்டு உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு இன மக்கள் வந்து வந்தாங்க. சில உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து வணிகம் செய்யவும் மற்றவர் படையெடுப்பு காரணமாகவும் இந்தியாவுக்கு வருகை தந்தாங்க. நில வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு இன மக்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இடம்பெயர்ந்தாங்க. ஆகையால் இங்கே இருக்கிற நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் யார் அப்படின்னா திராவிடர்கள், நீக்ரோடோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள். ஸோ மொத்தம் இந்த ஐந்து வகையான என்னது நவீன இந்திய இனத்தவர் வந்து இந்தியாவில் வாழ்கிறாங்க. யார்? திராவிடர்கள், நீக்ரிடோக்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இதுவும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏறத்தாழ ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், ஓகேங்களா? அடுத்தது அப்படி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா மேலும் இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தங்கினர். இவ்வாறு இடம்பெயர்ந்து தங்கியதை இந்தியாவில் பன்முகத்தன்மை மேலோங்கி இருக்க காரணமாக உள்ளது அப்படின்னாங்க. இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை பின்வரும் தலைப்புகளில் பார்க்கலாம் அப்படின்னா நில அமைப்புகள் அடிப்படையில் பன்முகத்தன்மை, வாழ்வியல் முறையில்களில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நான் ஆறு வகையான பன்முகத்தன்மைகளாக பிரிக்கலாம். ஸோ இப்போ நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, கண்டம் அப்படின்னா என்னது? ஃபஸ்ட்டு மலை இருக்கணும், மலைக்கு கீழே பீடபூமி இருக்கணும், பீடபூமிக்கு அடுத்து சமவெளி இருக்கணும். சமவெளியில் என்ன பண்ணும்? ஆறுகள் ஓடணும். ஆறுகள் போய் முடிகிற இடம் எதுவாக இருக்கணும்? கடல் இருக்கணும். கடலுக்குள்ளே மிகப்பெரிய பள்ளத்தாக்குகள்லாம் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கோங்க. அதாவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு. இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு வந்து பீடபூமி, ரெண்டாவது மலை அப்படின்னு சீரியஸில் கொடுத்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு டைம் அந்த மாதிரி வந்திருக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி பல்வேறு இயற் இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவை அனைத்தும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியா என்னன்னு சொல்கிறாங்க, துணை கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இதுதான் சொல்கிறாங்க. பள்ளத்தாக்கு, மலை, சமவெளி, கடற்கரை, பாலைவனம், தீவு. ஸோ இதெல்லாம் நாட்டின் பல்வேறு நில அமைப்புகளில் வாழும் மக்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கும். இது வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் எது குறிப்பிடுது? நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் வந்து தீர்மானிக்குது. கடலோர பகுதியில் வாழும் மக்கள் என்ன பண்ணுறாங்க? மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறாங்க என்றால், சமவெளியில் வாழும் மக்கள் வேளாண்மை தொழிலில் ஈடுபடுறாங்க. அப்போ மலைப்பகுதியில் வாழும் மக்கள் என்ன பண்ணுறாங்க? மேய்த்தல் தொழில். கடலோரம் மீன்பிடி தொழில், சமவெளியில் வேளாண்மை தொழில், மலைப்பகுதியில் மேய்த்தல் தொழில். இது பொறுத்தவங்க மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ம மேலும் மலைப்பகுதியில் வாழும் நில மலைப்பகுதியில் நிலவும் காலநிலையானது காஃபி, தேயிலை போன்ற தோட்டப்பயிர்கள் தொழிலுக்கு உகந்ததாக உள்ளது. அடுத்து வந்து பார்த்தோம்னா நில அமைப்பில் காணப்படும் பன்முகத்தன்மை அப்பகுதியில் வளரும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதாவது நில அமைப்பில் காணப்படும் பன்முகத்தன்மை எதில் வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுது? வளரும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள். அதாவது ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்குது. அதே சமயம் நில அமைப்பில் காணப்படும் பன்முகத்தன்மை அப்பகுதியில் வளரும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மீது என்ன பண்ணுது? பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு பகுதியின் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளம் என்பது அப்பகுதியில் நிலவும் இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்தது. ஓகேங்களா? ஒரு பகுதியில் இருக்கிற தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளம் அப்படின்றது எதை பொறுத்தது? இயற்கை மற்றும் காலநிலைகளை பொறுத்தது மாறுபடுகிறது. மக்களின் உணவு, உடை, தொழில் மற்றும் வாழ்க்கை தரம் போன்றவை அப்பகுதியின் இயற்கை நிலை மற்றும் காலநிலையை பெரிதும் சார்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேகாலயாவில் உள்ள மவுசின்றம் அதிக மழை பொழியும் பகுதியாக உள்ளது. மேகாலயாவில் உள்ள மவுசின்றம் அப்படின்ற பெரும் மழை பொழியும் பகுதியாக உள்ளது. ஆக்சுவலாக எங்கே முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அதிக மழை பெய்யும் பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மவுசின்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிடுவோம். இப்போ எப்படி நம்ம கொஸ்டின் கேட்குறாங்க, அதிக மழை பொழியும் பகுதியான மவுசின்றம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா மேகாலயா அப்படின்ற மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்து ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சல்மார் குறைவான மழை பொழியும் பகுதியாக காணப்படுகிறது, ஜெய்சல்மார். அடுத்தது சமூக பன்முகத்தன்மை. சமூக பன்முகத்தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா சார்ந்து வாழ்தல் மற்றும் சகவாழ்வு அப்படின்றாங்க. இது சும்மா அப்படியே ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். சமூகம் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அவ்வளோ பண்ணுறோம். என்னென்னா ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் என்னது? சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சமுதாயத்தில் யார் யாரெல்லாம் இருப்பா? விவசாயிகள் இருப்பாங்க, தொழிலாளர்கள் இருப்பாங்க, கைவினை கலைஞர்கள் இருப்பாங்க, பெற்றோர், ஆசிரியர், மாணக்கர் போன்ற பலரை உள்ளடக்கியது தான் இந்த சமூகம். இது வந்து என்ன பண்ணுது? மக்களின் மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளது.
அடுத்து குடும்பம் மற்றும் சமூகம். ஒரு குடும்பத்தின் அடிப்படை அழகு சாரி ஒரு சமூகத்தின் அடிப்படை அழகு எது? குடும்பம். ஒரு சமூகத்துடைய அடிப்படை அழகு என்னது? குடும்பம். குடும்பம் என்பது இரு வகைப்படும். என்னது? ஒன்று கூட்டு குடும்பம், இன்னொன்று தனி குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பல குடும்பங்கள் சேர்ந்து இணக்கமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மேலும் பல குடும்பங்கள் இணைந்து கிராமங்களாகவும் பல கிராமங்கள் இணைந்து நகரங்களாகவும் உருவாகின்றன. குடிநீர், உணவு, மின்சாரம், கல்வி, வீட்டு வசதி போன்ற பல தேவைகளை மக்களை ஒன்றுபடுத்தி சமூக நல்லிணக்கத்துடன் வாழ செய்கின்றது செய்கின்றன. நமது பண்பாட்டு நடைமுறைகள் அல்லது வாழ்வியல் அமைப்புகள் வேறுபட்டு இருப்பினும் அடிப்படையில் நாம் ஒருவரை ஒருவரை சார்ந்தே ஒன்றாக இணைந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மத பன்முகத்தன்மை. இந்தியா ஒரு வந்து என்னது? ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்திய அரசுக்கு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. இந்த கொஷின் கிட்டத்தட்ட வந்து மேக்ஸிமம் கொஷின் எக்ஸாம்ஸில் வந்து கேட்க பார்க்கலாம். எப்படின்னா கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதில் இந்த பாயிண்ட்டு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. காரணம் என்ன அப்படின்னா இந்திய அரசு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. கூற்று காரணம் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. லாஸ்ட் இயர் குரூப் டூவில் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது அடிப்படை உரிமை. அதே மாதிரி வந்து கீழ்கண்டவற்றில் பொருத்தமற்றது எதுன்னு சொல்லி கேட்டு இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. காரணம் இந்திய அரசு எந்த மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. அடுத்து வந்து என்ன பண்ணலாம்? எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது ஒரு அடிப்படை கடமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அதுதான் தவறானது. மூன்றாவதாக சொன்னது தான் தவறானது. அப்போ என்னது? எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது வந்து என்னது? ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை. இந்தியா பல மதங்க பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குது. இந்து மதம், ஜ இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜெருஷ்டிய மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் வந்து இந்தியாவில் தலை தோங்கி இருக்குது. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்து மதம், இஸ்லாமிய மதம், சீக்கிய மதம், புத் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஒரு மதத்தை கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்கு அந்த மாதிரி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்தியாவில் இருக்கிறது என்னென்ன மதம்? இந்து மதம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இஸ்லாமியம், மூன்றாவது கிறிஸ்துவம், நாலாவது சீக்கியம், ஐந்தாவது புத்தம், ஆறாவது சமணம், ஏழாவது ஜெருஷ்டியம். மொத்தம் ஏழு மதங்களை சார்ந்த மக்கள் வந்து இந்தியாவில் வாழ்கிறார்கள். அப்புறம் இந்தியா பல்வேறு விழாக்களின் தாயகமாகவும் இருக்குது. இந்தியா பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் பல்வேறு விழாக்களை நாட்டின் பல பகுதியில் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக கொண்டாடுகின்றனர். இதுவே நமது இந்தியா ஒரு உயர்ந்த பாரம்பரியமிக்க கலாச்சார நாடு என்பதை பறைசாற்றுது. ஸோ இங்கே என்னென்ன விழாக்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். பொங்கல் விழா, தீபாவளி, ஹோலி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, தசரா, விநாயகர் சதுர்த்தி, பீஹு, கும்பமேளா, ஓணம், மிலாது நபி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், புத்த பூர்ணிமா, மகாவீர் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தி, அப்புறம் ராக் ராக்ஷபந்தன் போன்ற விழாக்கள் வந்து இந்தியாவில் பண்பாட்டு பன்முகத்தன்மைக்கான ஆதாரமாக விளங்குகிறது.
அடுத்து மொழிசார் பன்முகத்தன்மை. இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகள் முக்கிய மொழிகளும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. எப் எந்த ஆண்டு கணக்கெடுப்பின்படி? ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு. ஸோ இது கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இந்தியாவில் இந்தியாவில் எந்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது? ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க ஒரு கொஸ்டினில். ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இதில் முக்கியமான மொழி குடும்பங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Indo Aryan, Dravidian, Austro Austric, சீன திபெத்தியன் ஆகிய நான்கு மொழிகள் வந்து முக்கிய மொழி குடும்பமாக இந்தியாவில் இருக்குது. என்னென்ன மொழிகள்? Indo Aryan, Dravidian, Austro Austric, சீன திபெத்தியன் ஆகிய நான்கு முக்கிய மொழி. த தமிழ் மொழி வந்து பழமையான திராவிட மொழி. அடுத்து இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் பொறுத்துகளை கேட்பாங்க. முதல்ல பேசுகிறது அதிகமாக பேசுகிற மொழி என்னது? ஹிந்தி, நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு பர்சன்ட் பேசுகிறாங்க. ரெண்டாவது வந்து வங்கம் எட்டு புள்ளி முப்பது பர்சன்ட் பேசுகிறாங்க. அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா மராத்தி, தெலுங்கு கிடையாது, மராத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்ட் பேசுகிறாங்க. நாலாவது தெலுங்கு ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூணு, தமிழ் வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தி ஒம்பது சதவீதம் வந்து மக்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று ரீதியாக இந்தியாவிற்கு வணிகம் செய்வதற்காக வருகை தந்த ஃபஸ்ட்டு யார் வந்தது? போர்ச்சுகீசியர்கள், இரண்டாவது டச்சுக்காரர்கள், மூணாவது ஆங்கிலேயர்கள், நான்காவது டேனியர்கள் மற்றும் யார் லாஸ்ட்டாக வந்தவங்க பிரெஞ்சுக்காரர்கள் ஆகியோர் இந்தியாவிலேயே தங்கியிருந்தால் மக்களின் மொழி மற்றும் பயன் பண்பாடுகள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் வந்து ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகள் வந்து ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் வந்து இருந்தது இது இந்தியா. இதன் காரணமாக இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்று பள்ளி, கல்லூரி பயிற்று மொழியாகவும் அலுவலக மொழியாகவும் அன்றாட வாழ்வியலில் ஆங்கிலம் பெரும் அளவில் பயன்படுத்தப்படுகிறது. எப்போ முந்நூறு ஆண்டுகள் வந்து இவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்தியாவிற்குள் வருகை புரிந்தவர்கள். ஸோ இது வந்து ஒன் பை ஒன்னாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போர்ச்சுகீசியர்கள், இரண்டாவது டச்சுக்காரர்கள், மூணாவது ஆங்கிலேயர்கள், நான்காவது டேனியர்கள், ஐந்தாவது யார்? பிரெஞ்சுக்காரர்கள். இது உங்களுக்கு தெரியுமா பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி எட்டாவது அட்டவணையின்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது எத்தனை மொழிகள் அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்போது ஆறு செம்மொழிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலு தமிழ், ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்து சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டு வந்து க தெலுங்கு கன்னடம், அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மலையாளம், ஒரியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபரில் வந்து தமிழ் வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அக்டோபர் செம் அதாவது சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்படியே நமக்கு மேலே போனோம் அப்படின்னா கர்நாடகா தெலுங்கு இருக்குது, கர்நாடகம் மற்றும் தெலுங்கானா இருக்குது. ஸோ ரெண்டையும் சேர்த்து ஆந்திரா இருக்கு இல்லையா, ரெண்டையும் சேர்த்து தானே அந்த ரெ இப்போ ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. மலையாளம் பக்கத்தில் இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரியா ரெண்டாயிரத்தி பதினாறு.
அடுத்து பண்பாட்டு பன்முகத்தன்மை. பண்பாடு என்ற சொல்லானது எதை குறிக்கிறது? மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் பாரம்பரியத்தை வந்து பண்பாட்டு பண்பாடு அப்படின்ற வார்த்தை வந்து குறிப்பிடுது. ஒரு குறிப்பிட்ட மக்களின் பண்பாடு அவர்களின் சமூக நடத்தையிலும் மற்றும் சமூக தொடர்புகளிலும் வெளிப்படுத்துகிறது. இது சமூக வடிவமைப்புகளால் முன்னிறுத்தப்படும் குழு அடையாளத்தின் வளர்ச்சி நிலை ஆகும். மேலும் இவை ஒரு குழுவிற்கு மட்டுமேயான தனித்த அடையாளங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பண்பாட்டு சார்ந்த இது. கலை மற்றும் கட்டிடக்கலை என்பது ஒவ்வொரு சமுதாயத்தின் ஒருங்கிணைந்த அங்கம். ஒரு சமுதாயத்தின் மரபு மற்றும் பண்பாட்டின் ஒரு பகுதியாக கலை வளர்ச்சி அடைகிறது. இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளது. ஒவ்வொரு மாநிலமும் அவற்றின் உயர்ந்த மரபையும் நுண்ணிய கலை வெளிப்பாடையும் வடிவமைக்கிறது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெரியுமா பாருங்கள், இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. அவற்றில் பெரும்பாலானவை எந்த மொழியிலிருந்து இருக்குது? தமிழ் மொழியில் இருந்திருக்கு. இந்தியாவின் புகழ்பெற்ற நடனங்கள் மற்றும் இசைகளை பற்றி பார்ப்போம். இசையும் நடனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. இதில் எந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டானா, இந்தியாவில் பல்வேறு வகையான இசை வடிவங்கள் பின்பற்றப்படுகின்றன. அவை வந்து இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவானி இசை மற்றும் கஜல் இசை. மொத்தம் ஆறு வகையான இசைகள் இருக்குது. என்னென்ன இசை? இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை மற்றும் கஜல் இசை அப்படின்ற மொத்தம் நான்கு வகையான இசைகள் இருக்குது. இந்த இசை வடிவங்கள் சேர்க்கப்பட்ட ஏராளமான பாடல்கள் பல மொழிகளில் காண கிடைக்கிறது. ஸோ செயல்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப இது நான் இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. நிறையா டைம் இது கேட்டிருக்காங்க. எல்லா எக்ஸாம்லேயும் இதுலேருந்து கொஷின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள். தமிழ்நாடு அப்படின்றது பரதநாட்டியம், கேரளா அப்படின்றது கதகளி, மேலே அப்படியே போனால் ஆந்திரா குச்சிப்புடி, கர்நாடகா யக்ஷகானம். ஸோ இதை தயவுசெய்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, வேறு வழியே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மூணு ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி என்ன இருக்கும், ஒவ்வொரு நடனம் இருக்கும். தமிழ்நாடுனா பரதநாட்டியம், கேரளானா கதகளி, கர்நாடகானா யக்ஷகானம், அதே மாதிரி ஆந்திரா அப்படின்னா குச்சிப்புடி. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ்நாடு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் பரதநாட்டியம், கதகளி அப்படின்றது கேரளா, யக்ஷகானம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடிசா வந்து ஒடிசின்னு முடிஞ்சிடும், மணிப்பூர் வந்து மணிப்பூரின்னு முடிஞ்சிடும். அதே மாதிரி வட இந்தியா வந்து கதக்கு, அசாம் வந்து சத்ரியா. ஓகேங்களா? சத்ரியா என்ற நாட்டுப்புற நடனத்தை கடைபிடிக்கும் மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் அசாம். வட அதாவது கதக் அப்படின்ற நடனம் எந்த பகுதியில் கடைபிடிக்கப்படுகிறதுனா வட இந்தியா அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அட இந்திய நாட்டுப்புற நடனங்கள் பாருங்கள். தமிழ்நாடு வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், இது எல்லாமே தமிழ்நாடு. கேரளாவில் வந்து தெய்யம், மோகினி, கதகளி மேலே பார்த்தோம் இல்லைங்களா. பரதநாட்டியம் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது. அதே மாதிரி பஞ்சாப் வந்து பாங்கரா, பஞ்சாப் பங்காரா, பாங்காரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குஜராத் வந்து கர்பதாண்டியா, கர்பதாண்டியான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டு ஒன்று வரும், ஞாபகம் இருக்குங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குஜராத்தில் வந்து கர்பதாண்டியா, ராஜஸ்தான் வந்து கலிஃபேலியா கூமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகாண்ட் வந்து சோலியா, அசாம் வந்து பீஹு அப்படின்ற என்னது நாட்டுப்புற நடனங்கள் கொண்டாடுறோம். அதே மாதிரி அசாமில் இன்னொன்று கொண்டாடுறோம், என்னது இப்போ தான் மேலே பார்த்தோம் இல்லைங்களா, சத்ரியா. அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியா பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாடுபற்று என்ற உணர்வால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளோம். ஒரு நாட்டின் சின்னங்களான, அதாவது நம் நாட்டின் சின்னங்களான தேசிய கொடி, தேசிய கீதம். தேசிய கொடி எப்போ அங்கீகரிக்கப்பட்டது, தேசிய கீதம் எப்போ அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமது தாய்நாட்டையும் அதற்காக நம்ம ஒன்றுபட்டு இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டி கொண்டிருக்கின்றன. சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி போன்ற நாட்கள் தேசிய விழாக்களாக நம்ம நாடு முழுவதும் கொண்டாடுறோம். இவை அனைத்தும் நம்ம நம்ம வந்து ஒரே நாட்டினர் அப்படின்ற உணர்வை வந்து உருவாக்குது. அடுத்து வந்து வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற என்ற உள்ள வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக இந்தியா விளங்குகிறது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. எதில் சொல்லிருப்பார்? அவருடைய புத்தகமான டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற நூலில் வந்து சொல்லிருப்பார். இந்தியா ஒரு பன்முகத்தன்மை பன்முக பண்பாட்டு சமுதாயத்தை கொண்டுள்ளது அப்படின்றாங்க. இந்தியாவின் பொதுவான நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், பண்பாட்டு மையங்கள் போன்றவற்றின் வாயிலாக நம்ம அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வால் ஒரே தேசத்தால் ஒன்றுபட்டு உள்ளோம். நம் விடுதலை போராட்டங்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்தியாவின் ஒற்றுமைக்கு சான்றாக திகழ்கிறது. இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று குறிப்பிடுவர் யார்? ஏவி ஸ்மித். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், உங்களுக்கு தெரியுமா? ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம பார்த்து தான் இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படின்னு சொன்னவர் யார்? நம்ம Jawaharlal Nehru, Discovery of India புத்தகம். பன்முகத்தன்மை ஒருவரிடம் ஒருவர் ஒருவரிடமிருந்து ஒருவர் மாறுபட்டு இருப்பினும் ஒற்றுமையாக வாழ்தல் தான் பன்முகத்தன்மை. நில அமைப்புகளும் காலநிலைகளும் பன்முகத்தன்மையின் மீது என்ன பண்ணுது? பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு பகுதியில் பொருளாதார நடவடிக்கைகள் எதை சார்ந்துள்ளது? அதன் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளையும் பெரிதும் தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நில அமைப்புகளில் காணப்படும் பன்முகத்தன்மை அங்குள்ள தாவரங்கள் மற்றும் உயிரினங்களின் தோற்றத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்தியாவில் மொழி, மதம், சமூகம் மற்றும் பண்பாடுகளில் பன்முகத்தன்மை பரந்து காணப்படுகிறது. ஒரு கண்டத்தில் ஒரு அனைத்து கூறுகளும் கொண்டிருப்பதால் இந்தியாவை துணை கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகளையும் ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் நடைமுறைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பண்பாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவில் செவ்வியல் மற்றும் நாட்டுப்புற நடனங்கள் நமது வளமான பண்பாட்டு பன்முகத்தன்மையினை பறைசாற்றுகிறது. கலை சொற்கள் பார்த்துக்கோங்க. பன்முகத்தன்மை அப்படின்னா பல்வேறு இன மக்களின் அல்லது பொருட்கள் பண்பு, சார்ந்திருத்தல் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் ஒருவரை சார்ந்திருத்தல், சக வாழ்வு ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் ஒன்றிணைந்து வாழ்தல், மொழியியல் மொழி பற்றிய அறிவியல் படிப்பு. ஓகேங்களா. ஸோ சரியான விடையை தேர்வு செய்ய பார்க்கலாமா? இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இந்தியா ஒரு துணை கண்டம். அது மிக அதிக மழை பொய்யும் பொழியுள்ள மௌசன்றம் எந்த மாநிலத்தில் உள்ளது? மேகாலயா.
கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை பார்த்தீங்களா? சீக்கிய மதம், இஸ்லாமிய மதம், ஜெரஷ்டிய மதம் இருக்குது. கான்ஃபூசிய மதம் கிடையாது. அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபது எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை முன்னாடி இருபத்தி ரெண்டு, தற்போது எத்தனை? நான் ஆல்ரெடி கேள்வி கேட்டிருந்தேன், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேஸ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடுவது என்ன? கேரளா. மோகினியாட்டம் Kerala. Discovery of India Jawaharlal Nehru. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. ஏவி ஸ்மித் இந்தியாவை என்ன சொல்கிறாரு? இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்றார். ஒரு பகுதியின் தேச நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கிறது எனது பொருளாதார நடவடிக்கைகளை. மிகவும் குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சல்மார் எந்த மாநிலத்தில் உள்ளது? ராஜஸ்தான். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர். பீஹு திருவிழா எந்த மாநிலம்? அசாம். சத்ரியா அப்படின்ற திருவிழாவை அங்கே தான் கொண்டாடுறாங்க. நீக்ரோடோக்கள் இந்திய இனம். கடற்கரை பகுதி மீன்பிடி தொழில். தெரிஸ்ட்ரியம் அப்படின்றது மதம். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றது எதை குறிக்கிறது? இந்தியாவை பற்றி குறிக்கிறது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் வந்து வேணால் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, பாய்.